Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு எட்டு. நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கிருபையிலும் கிருபை, நித்திய கிருபை. அதை கர்த்தர் நமக்கு தந்து நம்மீது இரக்கமாய் இறங்குவார் என்று இன்று வாக்குத்தத்தம் தருகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கம், இவைகள் யாவும் நம்மை ஆண்டவரண்டை நடத்தி செல்லும் பெரிய ஆசீர்வாதங்களாக கருதப்படுகின்றன. கர்த்தருடைய கிருபை இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய இயலாது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவருடைய கிருபைகள் காலைதோறும் புதியவைகளாய் இருப்பதற்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய கிருபையினாலே நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்று அவருடைய சாட்சிகளாய் வாழ நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானனே, இயேசுவே என் துணையாளரே, இயேசுவே என் எஜமானரே, இயேசுவே என் துணையாளரே. அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுக்கு உம்முடைய கிருபையை தந்தருளி நித்திய கிருபையினாலே எங்களுக்கு நீர் இரக்கம் செய்வதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். இவை இவைகளுக்கெல்லாம் நாங்கள் தகுதியுள்ளவர்களா? ஆயினும் கர்த்தாவே, நீர் எங்களிலே முந்தி அன்பு கூர்ந்து எங்களை உமக்கென்று பிரித்தெடுத்து உமக்கு சாட்சியாய் நிலைநிறுத்தி வைத்திருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒருபோதும் உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடிக்கு நீர் எங்களை சூழ்ந்து பாதுகாத்தருளும். உம்முடைய கிருபையினாலே எங்களை அலங்கரியும் அப்பா. உம்முடைய இரக்கத்தினாலே எங்களை வாழ செய்யும் கர்த்தாவே. உம்முடைய கிருபை இல்லாமல் எங்களுக்கு எதுவும் செய்ய இயலாதப்பா. அதை நாங்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றோம். இது எங்களுடைய சுய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அல்ல அப்பா, உம்முடைய தூய கிருபையினாலே மட்டுமே முடியும் என்பதை நன்கு உணர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.